எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ செம சூப்பராக உங்கள் முன்னாடி தட்டு ஃபுல்லாக அடுக்கி இருக்கிற பாருங்கள். சுட சுட மொறு மொறு கிறிஸ்பியான கோஸ் வடை ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், சாப்பிட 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 தட்டில் இருக்கிற இருக்கிற காலியாகும். சுட்டு போட்டுனே இருப்பாங்க, நீங்கள் காலி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சூப்பரான வடை நம்ம செய்ய போகிறோம். வெளியே மழை பெஞ்சிருக்கு, நல்லா குளிர் வேற எடுத்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம சுட சுட அந்த வாயில் போடும்போது நம்ம உள்ளே இறக்கிக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாமா? வாங்க போகலாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போது வெளியே வந்து எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்டு இருக்கீங்களா? கிளைமேட் அப்படியே சில்லுன்னு சிலு சிலு சிலுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நேரத்தில் நமக்கு என்ன தோணும், என்னடா பண்ணுறது, செம சூப்பராக நல்லா சுட சுட நம்ம வெளியவும் போக முடியாது, வெளியே போய் டீ கடையில் ஏதாவது சாப்பிடலானாலும் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் அதுக்கு என்ன, நம்ம வீட்டிலே செஞ்சலாம். நல்லா சுட சுட கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஒரு உளுத்த வடை செய்யலாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இப்போ எல்லோரும் வீட்டில் இருக்கிறனால பிள்ளைங்களுக்கு நம்ம ஒரு கப்பு காஃபியோட இந்த உளுந்த வடை செஞ்சு சாப்பிட்டோன்னா செம்ம ஜோராக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை வந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு பவுலில் வந்து நம்ம போட்டுட்டு கீழே ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற வச்சு நம்ம வந்து தண்ணி விடாத நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு தேவையான பொருளை நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம இதை ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம இது உளுந்து வடைக்கு தேவையான பொருள் நம்ம பார்த்துக்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நான் 2 வெங்காயத்தை வந்து நல்லா சாப்பரில் வந்து நான் வெங்காய சாப்பர், ஆனியன் சாப்பர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நான் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை பாருங்க இஞ்சி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதை பாருங்க கொஞ்சோண்டு கோசு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வடையில் கோசு போட்டோன்னா அது ஒரு டேஸ்ட் நல்லா தனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வாசனைக்கு புதினா அரிஞ்சு வச்சுருக்கிறேன், புதினா கொஞ்சம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் தான் நம்ம வடைக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த வடையில மாவில் வந்து என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம அங்கே நம்ம இது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 2 ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்க்குறோம். நல்லா நம்ம உளுந்து வந்து நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கோம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இதை பாருங்க, நல்லா வந்து ஒரு தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுருக்கோம். நல்லா கட்டியாக இருக்குது, கட்டியாக இருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மாவை நம்ம இதை எடுத்து கொட்டிட்டோம். இந்த பாருங்க மாவு வந்து எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்களேன் எப்படி நம்ம இந்த பாருங்க அரைச்சிருக்குது பாருங்கள். இதே மாதிரி அரைச்சிங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து உங்களுக்கு குடிக்காது. மாவில் வந்து கொஞ்சோண்டு நீங்கள் அரிசியை மட்டும் கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அரிசியை மட்டும் கொஞ்சோண்டு ஊற வச்சு அரைச்சேன். அதனால தான் இந்த பாருங்க நல்லா நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. ஆனால் வந்து தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணியே இருக்கக்கூடாது. இதில் வந்து நம்ம வந்து தேவையான இப்போ நம்ம இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இப்போ நான் வந்து இஞ்சி போட்டுக்கலாம், இஞ்சி, ஆனியன் போட்டுக்கோங்க.
கொத்தமல்லி போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கோங்க. அந்த பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கோஸ் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்கும். கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு சால்ட்டு. இதில் கொஞ்சோண்டு வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் வாய்வு தன்மை எல்லாத்தையும் போக்கிடும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கையை நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம வடையில் நம்ம எண்ணெயை காய வச்சு ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துடலாம். இப்போ ஒரு வானலில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து ஸ்லோ இது மீடியம்லேயே காயட்டும், ரொம்ப ரொம்ப சுட வேண்டாம். அப்போ வந்து நம்ம வந்து பாருங்க, இப்படி இப்படி நம்ம நடுவில் ஒரு குழி போட்டு அப்படியே மெது மெதுவாக தட்டி தட்டி போட்டுருங்க. இப்பயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது சின்னதாகவே வச்சுக்கலாம். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம போட்டு விட்டோம். போட்டுவிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெருசாகவும் போடலாம், சின்னதாகவும் போடலாம். நான் வந்து இந்த பாருங்க இப்படி திருப்பி திருப்பி விடுறேன் பாருங்க. திருப்பி திருப்பி விட்டுட்டு அப்படியே வந்து லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் வேகட்டும். அப்போதான் வந்து உள்ளேயும் வேகும், வெளியவே வேகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டீங்கன்னா மேலே மட்டும் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ள மாவாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆகிட்டோன்னே அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதை நம்ம எடுத்து இதை பாருங்க, இது மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்ம எல்லா எண்ணெயும் வந்து இதில் இருத்து கீழே ஊற்றும். நல்லா ஆயிடுச்சு. இதை பாருங்க, அது உங்களுக்கே தெரியும். கீழே ஊத்துது பாருங்க எண்ணெய்லாம். நல்லா இந்த மழை வெளியே பேஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் செம சூப்பராக நல்லா சுட சுட நல்லா வெளியே போகாதபடிக்கு இதை செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எடுத்தாச்சு பாருங்க. அருமையாக இருக்கிற மாதிரி சாப்பிடணும் போல இருக்குதுங்களா? நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செகண்ட் பேட்ச் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பேட்ச் எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் பேட்ச் அதே மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் அதே மாதிரி போட்டு போட்டு நீங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு நம்ம காட்டுறோம், கடைசியில் காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பரான இப்போ மார்கழி குளிர் இருக்கிறீங்க இல்லையா? மார்கழி குளிரில் செம்ம மழை பேஞ்சிட்டு இருக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற உளுந்து இருக்கு இல்லைங்களா? நம்ம இட்லிக்கு அரைக்கிற உளுந்தை எடுத்து நம்ம டக்குன்னு ஊற வச்சு ஒரு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் மாவை அரைச்சி பிள்ளைங்களுக்கும் நமக்கும் சாப்பிட சுட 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 இதை பாருங்க, ஆவி பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆவி பறக்க பறக்க ஒரு சுட சுட வாய் இது சுட்டு கொடுத்தானா உள்ளே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் தோணும். அப்படி அது ஒரு கப் காப்பியோடு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக எவ்வளோ மொறு மொறுன்னு எண்ணெயே அந்த அளவு இதாகல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், எண்ணெய் அந்த அளவு இதாகல. நான் வந்து அதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் நீங்கள் ஊற வைக்கும் போது பச்சரிசியை கொஞ்சம் ஊற வச்சிட்டிங்கன்னா அது எண்ணெய் இழுக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு உங்களோட எண்ணெய் இழுக்காதுன்னு தான் சொல்கிறேன் நான். உங்கள் இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ இது பாருங்கள், கையில் எனக்கு பயங்கரமாக சுடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எவ்வளோ இது பாருங்கள், சவுண்டு மட்டும் கேளுங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள்.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆவி எப்படி வருது பாருங்கள். அவ்வளோ சுட சுட இருக்குது, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செஞ்சு அப்படியே நீங்கள் பிள்ளைங்களும் நீங்களும் வந்து ஒரு கப் காஃபியோட சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஆவியோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது கோசு வடை ஃப்ரெண்ட்ஸ். இது உளுந்த வடையோடு நம்ம கோசு போட்டு செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் புதினாவும் போட்டு செஞ்சுருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் இந்த புதினாலாம் போட மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு டேஸ்ட்டு தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், அந்த புதினா தெரியுது பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த குளிரில் மழையில் இது நல்லா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோவை முழுசாக வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் செய்யறதுக்கு வாட்டமாக இருக்கும். Okay friends, bye.